Hello everyone, மீண்டும் விபத்தில் சிக்கிய நடிகர் அஜித்தின் கார் என்ன ஆனது? நடிகர் அஜித் படங்களில் நடிப்பதை நிறுத்திவிட்டுவிட்டு தற்போது கார் ரேஸில் தீவிரமாக இறங்கிவிட்டார். அடுத்த பல மாதங்களுக்கு அவர் கார் ரேஸ் மட்டுமே செய்ய இருக்கிறார். அதனால் அடுத்த 6 மாதங்களுக்கு அவர் எந்த புது படத்தையும் ஒப்புக்கொள்வதற்கு தயாராக இல்லை. ஏற்கனவே அவர் நடித்து முடித்த குட் பேட் அக்லி படம் ஏப்ரல் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கிறது. சமீபத்தில் துபாயில் நடந்த கார் ரேஸுக்காக அஜித் பயிற்சி மேற்கொண்ட போது அஜித்தின் கார் தடுப்பில் வேகமாக மோதி விபத்து ஏற்பட்டது. அடுத்து அஜித்தின் ஸ்பெயின் நாட்டில் நடக்கும் ரேஸில் பங்கேற்க இருக்கிறார். அதற்கான பயிற்சியின் போது மீண்டும் விபத்தில் சிக்கினாராம் அஜித். ஆனால் பெரிய பாதிப்பு இல்லை என்றும் அஜித் நலமாக இருக்கிறார் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆக்டர் அஜித்தோட இந்த ஜேர்னி பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.